காக்கும் யாக்கை அமரங்கால் என்னை மகா சன்னிதானம் அவர்கள் குடமுழுக்கு விழா சில கோயில்களில் கேட்ட போதெல்லாம் அவர் வந்து செய்வார் என்று நம்மை கை காட்டினார்கள். அது பல வருடங்கள் செய்யாத கோயில்களாக இருந்ததெல்லாம் அவசர அவசரமாக, ஏனென்றால் அதை அந்த கொரோனா காலத்தில் பலருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது. அதனால் அந்த வேலைவாய்ப்பு இழந்தவர்களுக்கு நம்மால் முடிந்தது ஒரு பொருளாதார வகையில் உதவி செய்தது மாதிரி இருக்கும், அதே வகையில் வேலை செய்தது மாதிரியும் இருக்கும் என்கின்ற நோக்கத்திலே தான் செய்தோம். இரண்டாவது, மகாசன்னிதானம் அவர்கள் வைத்த ஒரு பைசா கூட நாம் இன்னும் செலவு செய்யலை. அவர் வைத்தது அப்படிதான் இருக்கிறது. அன்பர்களை கொண்டு இந்த திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டது. மகா சன்னிதானம் அவர்கள் ஒரு முறை பேசிக்கொண்டிருந்த போது நான் சிவாலயம் இல்லாத ஊரில் சாப்பிட மாட்டார் என்று அந்த அடிகளுடைய வரலாற்றை, செப்பறை சாமிகளுடைய வரலாற்றை பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், எங்கள் ஊர்லேயே சிவாலயம் இல்லைப்பா அப்படின்னு. அந்த செப்பர சாமிகள் இலங்கையிலிருந்து காசி வரைக்கும் நடந்தே சென்றவர். ஒவ்வொரு ஊர்லேயும் இரவு தங்கி அங்கே பூஜை செய்வார். காலையில் சிவாலயம் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் சாப்பிடுவார். ஒரு ஊரில் அது மாதிரி போய் தங்கி பூஜை பண்ணும்போது பூஜை முடிச்சுட்டா சாப்பிடுவாங்கன்னு அவங்க கூப்பிட்ட உடனே, கோயில் எங்கே இருக்கு, போயிட்டு வந்து தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. இந்த ஊரில் கோயில் இல்லைன்னொடனே தண்ணி கூட குடிக்காதுன்றதுனால் வைத்தியநாத சாமியே அங்கே எழுந்தருளப்பட்டு அந்த கோயிலை கிராமத்திலே செய்தது. அவர்களுடைய நினைவு அன்றைக்கு அது ஒன்று நிறைவேறியது. இன்னும் அவர்களுடைய கனவு ஒன்று நிறைவேறாமல் இருப்பது, நடராஜர் கோயில் முன்னாடி ஒரு மண்டபம் போடணும், அதுக்கு யாராவது ஆள் பிடிப்பா அப்படின்னு. ஒரே நாளில் மூணு கோடி ரூபா வசூலாயிடுச்சு. வசூலாகி சன்னிதானம் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் கொடுத்தாச்சு, யாரோ ஒருத்தர் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. அதனால் அது இன்னைக்கு வரைக்கும் இன்னும் எழுப்பலையே. அது நிறைவாகின்ற போதுதான் அது சன்னிதானத்தினுடைய கனவு நிறைவேறியதாக கருதப்படுகிறது. ஆனால் இது போன்று அவர்கள் விட்டு சென்ற பணியை குறுகிய காலத்திற்குள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையையும், மனித வாழ்க்கை நிலையில்லாதது, நிலையில்லாத இந்த பொருளை கொண்டு நிலைத்த பொருளுக்குரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அவாவினாலேயும் இப்போது ஓரளவுக்கு எல்லா திருப்பணிகளும் செய்து முடித்தாகிறது. அடுத்த சிறு சிறு கோயில்களுக்கு அந்த பணி தொடங்குகிறது. ஆனால் அந்த பணிக்கு விழாவிற்கு நம்முடைய நீதியரசர் அவர்கள் எங்களுடைய பதவியேற்கும் போதும் அவர்கள் தான் பக்கத்தில் இருந்து தொடங்கினார்கள். முதலில் வந்து நான் திருவையாறு திருப்பணியிலே தான் எங்களுடைய மகா சன்னிதானத்தோடும் நம்மோடும் அவர்கள் தொடங்கினார்கள். அவர்கள் நம்மோடு தொடர்பு கொண்டு இரண்டு குடமுழுக்கு விழாக்களை திருவையாற்றிலே செய்தார்கள். எல்லாரும் நம்மளை தான் சொன்னாங்க, எல்லா தலங்களையும் தரிசனம் பண்ணணும்னு. என்னை விட அவர்கள் அதிகமாக எல்லா தலங்களையும் தரிசனம் பண்ணாங்க. ஏனமணி ஆசிரியர் அவர்கள் சொன்னார், சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார், நீ ராஜாவா இருக்கணும்னா உன் கையில நிறைய செல்வம் பிரியாம இருக்கணும்னா ஒரே ஒரு காரியம் செய். யாராவது தல யாத்திரை போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய காலை தொட்டு கும்பிடு, நீ இருக்கிற இடத்துல நீயே ராஜாவாகிடலாம் அப்படின்னு சொன்னார். கவ்வை கடல் கதறி கொணர் முத்தம் கரையேற்ற கொவ்வை துளராய குடைந்தாலும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கு அரசாகுவர் அலரால் பிரியாரே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய தேவாரத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதனால் தலயாத்திரை சென்று வந்த அந்த ஒரு நிலையிலே மகாசன்னிதானம் அவர்கள் அவர்களுக்கு வந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்தார்கள். தம்பிரானை அனுப்பி வைத்து தந்தார். அவர்களை கைலாயத்துக்கு எல்லோரும் அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். ஒரு முறைக்கு நான்கு முறையாக அவர்கள் நம்மை அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று வெளிநாடு இன்றைக்கு பலர் நம்முடைய லண்டனிலிருந்து பலர் வந்திருக்கிறார்கள். மலேசியாவிலிருந்து கடைசி இரண்டு மூணு நாட்களில் வருகிறார்கள். போது படுத்துக்கொண்டே எழுதினார்கள் ஆஸ்பத்திரியில். உலகம் சுற்றும் வாலிபன் குமாரசாமி.